டார்க் ஷீட் யூஸ் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். டிவியோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Full and full C N C cut பண்ணி, இது பிவிசிலேயே கட் பண்ணி நம்மளே டிசைன் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் சிஎன்சியில் கொடுத்து கட் பண்ணி வாங்க. இன்னும் ஒரு லாக் பண்ணி கீழே அதே மாதிரி எடுத்தீங்கன்னா இதே நீங்கள் பிளெயினாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிளேட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதான் க்ளோஸ் ஆகும். அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே அதே மாதிரி அஞ்சு பிளேட்னா அஞ்சு பிளேட், இல்லை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது உங்களுக்கு. Welcome to interior dot in. நம்ம விளாங்குறிச்சியில் ஒரு சைட் பண்ணியிருக்கோம். வாங்க, நம்ம டோட்டலாக எவ்வளோ எப்படி பண்ணியிருக்கோம், என்னென்ன டிசைன்ஸ் புதுசாக நம்ம இதில் அப்ளை பண்ணியிருக்கோம், நம்ம டேண்டம் பாக்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம், நம்ம என்ன எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். கட் பண்ணி வந்து இது பார்த்தீங்கன்னா ஒயிட் டிங்கிளில் U P V C dark sheet use பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். டிவியோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டன் டெக்ஸ்சர்லேயே மேலே டாப் ஷீட்டு டெப்த்து ஒரு அடிக்கு இழுத்து கீழே டெப்த்து ஒரு ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி எப்படி உட்டன் ஸ்டைலில் வருமோ அதே மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பேஸை பிரித்து ஓப்பன் டோராக கொடுத்துருக்கோம். அது போக ஒரு ஸ்லைடிங் பண்ணியிருக்கோம். கீழே ஒரு ஓப்பன் ஸ்பேஸு. அதே மாதிரி இங்கே ஒரு ஒரு ஒன் ஃபீட்டுக்குள்ளே பொருள் புக்ஸ் இதெல்லாம் வைக்கிற மாதிரி டிவி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ப்ரொவிஷன் தட்டு, ப்ரொவிஷன் லைட்டிங் ஒன்று கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஷோகேஸில் ஜென்ரலாக எல்லாம் பிளேட்ஸில் வைப்பாங்க. உங்களுக்கு பிளேட்ஸில் வைக்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் லைட்டிங் தேவைப்படும், ஒயர் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷனும் அதிகமாக தேவைப்படும். அதுக்கு தேவைப்படாமல் இருக்கிறதுக்கு வேண்டி கிளாஸ் பிளேட் கொடுத்து கீழே வரைக்கும் லைட்டோட ப்ரொஜெக்ஷன் வர மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா யூபிஎஸ் வைக்கிறதுக்காக ஒரு செல்ஃப் மாதிரி அடிச்சிருக்கோம். அடி பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா யூனிட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிஎன்சி கட் பண்ணி, இது பிவிசிலேயே கட் பண்ணி நம்மளே டிசைன் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் சிஎன்சியில் கொடுத்து கட் பண்ணி வாங்கினது. ஹேண்டில் முதற்கொண்டு நம்ம எல்லாமே கஸ்டமர் சாய்ஸ் எப்படி என்னன்னு கேட்டு ஒவ்வொன்றும் அப்படி தான் நம்ம வாங்கியிருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு படையல் ட்ரே, அது போக பூஜா திங்ஸ் வைக்கிற ட்ரே ஒன்று, அப்புறம் ஒரு ஃபுல் ஸ்பேஸ். அதே மாதிரி ஒரு ஒரு டூ ஃபீட்டில் குத்து விளக்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அப்படியே வைக்கிறதுக்கு. இது உள்ளே வந்தீங்கன்னா இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே உடன் உடன் டைப்லேயே இருக்கும் ஃபுல்லாகவே. இங்கே ஒரு ஃபோல்டிங் டேபிள், இங்கே அவங்க ஏதாவது ஒரு யூஸ் பர்பஸ் ஏதாவது ட்ரெஸ்ஸிங்க்கோ எதுக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு மினிமலாக ஒரு டூ ஃபீட் மட்டும் சைஸ் அடித்து கொடுத்து நம்ம இந்த மாதிரி அடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் சைஸ் வார்ட்ரோப் ஃபுல்லாக உட்டன் மாதிரியே. நீங்கள் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் என்ன இதை விட்டாலும் அது அங்கே போய் சாஃப்டாக தான் க்ளோஸ் ஆகும். அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே அதே மாதிரி அஞ்சு பிளேட்னா அஞ்சு பிளேட், இல்லை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆறு பிளேட் வேணும், சீலிங் ஹைட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே தான் ஒரு ஒரு சேஃப்டி லாக்கர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் சின்னதாக ஏதாவது மினிமலான திங்ஸாக பார்த்து வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக விட்டாலும் சேஃப் தான். மேலே அது லாஃப்டெல்லாம் நம்மளே பண்ணது தான். உங்களுக்கு பேசிக்காக தெரியும், அப்பார்ட்மெண்ட்டில் எங்கேயுமே லாஃப்ட் இருக்காது, நம்ம தான் பண்ணணும். ஆனால் அதை பார்த்தாலும் உங்களுக்கு அப்படி தெரியாது, நீங்கள் தான் பண்ண நீங்கள் தான் பண்ணீங்களா அந்த மாதிரி கேட்பீங்க. இது நம்ம தான் பண்ணது எல்லாமே பார்த்து. அப்படியே நம்ம இந்த ஹால்லேருந்தே வந்தீங்கன்னா ஒரு டைனிங். அந்த டைனிங்கில் ஒரு டால் யூனிட் பண்ணியிருக்கோம். இந்த டால் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸு கீழே வைக்கிறது, கீழே அரிசி ட்ரே வைக்கிறது, இங்கே ஒரு ட்ரா, மேலே ஒரு ட்ரா. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு கிராக்கரி யூனிட், மேலே ஒரு லாக் பண்ணியிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே இந்த இந்த ஹாலில் ஒரு ஒரு லாக் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓப்பன் பாக்ஸு, இங்கே ஒரு ஸ்பைசி ரேக்கு, டோட்டலாக உட்டன் டைப்லேயே. அப்புறம் இங்கே ஒரு ட்ரைன் ரேக்கு. நம்ம இதை இது நம்ம இதெல்லாம் டோட்டலாகவே நம்ம கஸ்டமர் கேட்டு பண்ணி இது பண்ணி பண்ணது. அப்புறம் நம்ம ஒரு சிங்கு கீழே, அப்புறம் ஒரு ட்ரை பிளெயின் மா மாட்டியிருக்கோம். இந்த உட்டன் டைப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டோர் வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி பிவிசியில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் எப்பவும் போல் ஒரு ஃபோல்டிங் டோர், கேஸுக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு டிஸ்பிளே சுட்டு கேஸ் உள்ளே போகிற மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிவிசியில் பிவிசியில் எல்லாம் ஒயர் கட்லிங் தான் போடுவாங்க. நம்ம டேண்டம் போட்டு கொடுத்துருக்கோம். டேண்டமில் என்னென்னா உங்களுக்கு எவ்வளோ என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வேணும்னா நீங்கள் ப்ளைனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி இல்லை நார்மலாக ஸ்பூனும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே அதே மாதிரி எடுத்தீங்கன்னா இதே நீங்கள் ப்ளைனாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிளேட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்கள் சாய்ஸ் தான். ஓகே, நம்ம நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கல்ல, நம்ம டோட்டலாக எவ்வளோ வந்து இன்டீரியர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு seven fifty square feet near ஒரு டூ லேக்ஸ்குள்ளேயே நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்டோம். டேண்டம் பாக்ஸு, பூஜா யூனிட், பின்ன இந்த ஸ்லைடிங் வார்ட்ரோப் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இது மாதிரி உங்கள் வீட்டையும் அழகாக்கணுன்னா இன்டீரியர் டாட் இன் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் எங்கள் ஸ்டாஃப் உங்கள் ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. நீங்கள் கொட்டேஷன் வாங்குங்க. நான் இன்னொரு ஒரு நாலு பேர்கிட்ட கொட்டேஷன் வாங்குங்க. எங்கே பெஸ்ட்டாக இருக்கோ அங்கே பண்ணுங்கள். யார் மோர் டிசைன்ஸ் காட்டுறாங்கன்னு பாருங்கள். எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் வீட்டை அழகுபடுத்துங்க. Thank you.